சென்னை புழல் ஏரியில் நீர் இருப்பு உள்ளதால் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படாது என நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் லட்சுமணன் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
தமிழகத்தில் கடந்த ஒரு மாதங்களாகவே வெயிலின் தாக்கமானது சற்று அதிகரித்துதான் காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் சென்னை உள்பட பல்வேறு மாவட்டங்களில் இயல்பை விட வெயிலின் தாக்கமானது நான்கு முதல் ஆறு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரித்து வருகிறது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டுமே ஒன்பது மாவட்டங்களில் இந்த வெயிலானது சதம் அடித்திருக்கிறது. குறிப்பாக இந்த வேலூர், திருவண்ணாமலை, கரூர், திருத்தணி போன்ற பல்வேறு பகுதிகளில் இந்த வெயிலின் தாக்கமானது நூற்றி நான்கு முதல் நூற்றி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை வெயிலின் வெப்பநிலையானது தற்போது பதிவாகி இருக்கக்கூடியது. அதன் தொடர்ச்சியாக தான் சென்னையில் உள்பட கடந்த ஒரு வாரங்களாகவே நூற்றி நான்கு முதல் நூற்றி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலையானது பதிவாகி வருகிறது. இந்த வெயிலின் தாக்கத்தின் எதிரொலியாக பொதுமக்களும் சரி, கல்லூரிக்கு செல்லும் மாணவர்களும் சரி, ஏராளமானோர் மிகவும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக இந்த வெயிலின் எதிரொலியாக தண்ணீர் தட்டுப்பாடு தமிழகம் முழுவதும் ஏற்பட்டு வருவதாக தொடர்ந்து பொதுமக்களும் தெரிவித்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக தான் சென்னையில் எப்பொழுதுமே இந்த தண்ணீர் தட்டுப்பாடு என்பது ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. அந்த நிலையில் இந்த வெயிலின் தாக்கத்தின் எதிரொலியாக சென்னையில் கூட ஒரு சில பகுதிகளில் இந்த தண்ணீர் தட்டுப்பாடானது ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தொடர்ந்து புகார் தெரிவித்துள்ளனர். அதன் தொடர்ச்சியாக தற்போது நம்ம இருக்கக்கூடிய காட்சியானது சென்னை புழல் ஏரியில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா கொள்ளளவானது மூணாயிரத்தி முந்நூறு முந்நூறு அடி கொள்ளளவு கொண்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இந்த புழல் ஏரியிலிருந்து சென்னை சுற்றியுள்ள பத்திற்கும் மேற்பட்ட ஏரிகளில் தண்ணீரானது தொடர்ந்து திறந்துவிடப்படும். அதன் எதிரொலியாக தண்ணீர் சென்னைவாசிகள் முழுவதுமே தண்ணீருக்கு தட்டுப்பாடு இல்லாமல் தொடர்ந்து வசித்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக இந்த வெயிலின் எதிரொலியாக இந்த பகுதியில் கூட தண்ணீர் அளவு குறையாமல் அதே அளவு தற்போது காண்பித்து வருகிறது. குறிப்பாக கடந்த ஆண்டிற்கும் இந்த ஆண்டிற்கும் ஐம்பது சென்டிமீட்டர் கனஅடியானது தண்ணீர் உயர்ந்துள்ளதாகவும் தற்போது த தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த ஏரியில் மட்டுமே முன்னூத்தி ஐம்பது, அதாவது இந்த முழு கொள்ளளவும் சேர்த்து முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கன அடியில் தண்ணீர் தற்போது இருக்கக்கூடிய காட்சியை தற்போது இளவரசன் காண்பித்து வருகிறார். அதன் தொடர்ச்சியாக தான் இந்த தண்ணீரானது சென்னை வாசிகள் முழுவதுமே பயன்படுத்தும் வகையில் தற்போது இந்த பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக சென்னை வாசிகளுக்கு தற்ப அந்த தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படாத அளவிற்கு தொடர்ந்து அவர்களுக்கு முழு ஏற்பாடுகளும் தற்போது சென்னை மாநகராட்சி ஆணையர் சார்பாக செய்யப்பட்டு வருகிறது. நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் இளவரசுடன் செய்தியாளர் லட்சுமணன், சென்னை.